அர்பின் ஹரிஷ் அப்படிங்கிற யூடியூப் யூசர் இந்த உலகத்துல இன்செக்ட்ஸே இல்லாம போனா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பூச்சிகள் பார்க்க அருவருப்பாக இருக்கிறது. இந்த உலகில் பூச்சிகளே இல்லை என்றால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் உங்கள் எண்ணம் தவறானது. உலகில் இருக்கும் தொண்ணூறு சதவீத பூச்சிகளால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவற்றால் தான் இந்த உலகம் ஒரு சமநிலையில் இயங்குகிறது என்றால் நம்ப முடிகிறதா? யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனாவைச் சேர்ந்த காகி டேவிடோவிட்ஸ் என்ற என்டோமாலஜிஸ்ட் பூச்சி இனம் பூமியில் இல்லை என்றால் பூமியே அழிந்துவிடும் என்கிறார். உலகில் உள்ள எல்லா பூச்சிகளையும் ஒரு தராசில் வைத்தால் அது உலகில் உள்ள எல்லா மனிதர்களின் எடையை விட முன்னூறு மடங்கு அதிகம். உலகில் இருக்கும் உயிரினங்களில் பூச்சி இனமே இந்த பூமியில் அதிகம் வாழ்கின்றன. குறிப்பாக எறும்புகள் மட்டுமே உலகில் உள்ள எல்லா மனிதனின் எடையை விட அதிக அளவில் உள்ளன. உலகில் பூச்சி இனம் இல்லாமல் போனால் முதலில் சந்தோஷப்படுபவர்கள் விவசாயிகளாகவே இருப்பார்கள். ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைக்காது. பூச்சி இனம் இல்லை என்றால் பட்டினியும் கூடவே வந்துவிடும். மனித இனம் உணவு சங்கிலியில் பிரிடேட்டராக இருந்தாலும் உணவு சங்கிலியை சமநிலையில் வைப்பதற்கு பூச்சி இனத்தின் பங்கு மிக முக்கியமானது. பூச்சிகள் சில பறவைகள், ஊர்வன மற்றும் தவளைகளின் பிரதான உணவாக இருக்கிறது. ஒருவேளை பூச்சிகள் இல்லை என்றால் அதனை உணவாக உட்கொள்ளும் மற்ற இனங்களும் முற்றிலும் அழிந்துவிடும். இது பறவைகளோடு நிற்காமல் மனிதனையும் பெரிய அளவில் பாதிக்கும். நாம் சைவமாக மாறினாலும் நம்மால் நீண்ட நாட்களுக்கு தாக்குப்பிடிக்க முடியாது. உலகில் எண்பது சதவீத தாவரங்கள் பூ பூக்கும் வகையை சார்ந்தது. அதனால் மகரந்த சேர்க்கைக்கு பூச்சிகளே பெரிதும் உதவுகின்றன. பறவைகளும் காற்றும் மகரந்த சேர்க்கைக்கு உதவினாலும் தேனீ, பட்டாம்பூச்சி, ஈக்களின் பங்கே பெரியது. இந்த பூச்சிகள் இல்லை என்றால் தாவரங்களும் அழியத் துவங்கும். நாம் உண்ணும் ஐம்பது முதல் தொண்ணூறு சதவீத உணவுகள் இவ்வகையான பூ பூக்கும் செடிகளிலிருந்துதான் நமக்கு கிடைக்கிறது. இதனால் மாடுகள், கோழிகள், நன்னீர் மீன்கள் மற்றும் எல்லா மிருகங்களும் உணவு பற்றாக்குறையால் அழியத் துவங்கும். சில பூச்சி வகைகள் பிரிகையாக்கிகள், அதாவது டீகம்போசராக மக்கிய பொருட்களை உண்பவையாகவும் செயல்படுகின்றன. பூச்சிகளின் பங்கு இன்றியமையாததாக இருப்பதால் தான் சில இயற்கை விவசாயிகள் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.